Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, சட்டதிட்டங்களை கைக்கொள்ள வேண்டுமா? இன்றைய தியான வசனம் ரோமர் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். தியானம். நாளாந்த வாழ்க்கையிலே ஒருவனுக்கு வேறொருவனோடு கருத்து முரண்பாடு அல்லது வழக்கு உண்டாகும் போது அதை தீர்த்து வைப்பது எப்படியென்று ஒழுங்குமுறைகளை நியாயப்பிரமாணத்தின் சமூக உரிமையியல் சார்ந்த சட்டதிட்டங்கள் வரையறுத்து கூறுகின்றது. இன்று மனிதர்கள் தங்களுக்குள் வழக்கு உண்டாகும் போது அதை தீர்த்து கொள்வதற்கு பொதுவாக நீதிமன்றங்களுக்கு செல்கின்றார்கள். அதாவது, இந்த உலகிலே மேலான அதிகாரங்கள் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அதிகாரங்களுக்கு நாம் கட்டுப்பட்டிருக்கின்றோம். இந்த சமூக உரிமையியல் நீதித்துறை அமைப்பானது மோசேயின் நாட்களிலே நியாயப்பிரமாணத்தின் ஒரு பகுதியாக காணப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் மேலான அதிகாரங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டுமென்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கின்ற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கின்றது. ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்கின்றார்கள். மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கல்ல, துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாயிருக்கிறார்கள். ஆகையால் நீ அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாயிருக்கிறான். நீ தீமை செய்தால் பயந்திரு, பட்டயத்தை அவன் விருதாவாய் பிடித்திருக்கவில்லை. தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வரப்பண்ணும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாயிருக்கிறானே. ஆகையால் நீங்கள் கோபாக்கினையின் நிமித்தம் மாத்திரமல்ல, மனசாட்சியின் நிமித்தமும் கீழ்ப்படிய வேண்டும். இதற்காகவே நீங்கள் வரியையும் கொடுக்கின்றீர்கள். அவர்கள் இந்த வேலையை பார்த்து வருகின்ற தேவ ஊழியக்காரராயிருக்கிறார்களே. இதன் கருப்பொருள் என்னவென்று தியானித்து பாருங்கள். அன்று நியாய பிரமாணத்திலிருந்த சமூக உரிமையியல் சார்ந்த சட்டதிட்டங்கள் இன்று இந்த உலகின் மேலான அதிகாரங்களால் அமுல்படுத்தப்பட்டு வருகின்றது. நாம் அவற்றிற்கு கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, கிறிஸ்து வழியாக நான் பெற்றுக்கொண்ட சுயாதீனத்தை துஷ்பிரயோகம் செய்யாமல் காரியத்தின் கடைத்தொகையை நிதானித்தறிந்து உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 2ஆம் வசனம் வரை.